பழம்பெரும் நடிகை கன்னடத்து பைங்கிளி சரோஜாதேவி அம்மா வந்து காலமாயிருக்காங்க. பழம்பெரும் நடிகராக எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் போன்ற நடிகருடன் நடித்து புகழ்பெற்ற அற்புதமான நடிகை என்று பெயர் எடுத்தவர் தான் சரோஜாதேவி. சமீப காலமாக வந்து இள நடிகர்களுடனும் நடித்து வந்தார். சூர்யா, அஜித், விஜய் உட்பட பல படங்களும் நடித்திருக்கிறார். ஆதவன் படத்தில் சூர்யாவுடன் இணைந்து நடித்திருப்பார். ரொம்ப அழகான ஒரு படமாக அந்த படம் அமைந்திருக்கும். சரோஜாதேவி பெங்களூரில் உள்ள வீட்டில் வசித்து வந்தார். இந்த நிலையில் வயது மூப்பு காரணமாக 87 வயதில் அவர் வந்து வயது மூப்பு காரணமாக முதலில் இன்று காலமாக இருக்கிறார். அவர் மறைவுக்கு பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதல் அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா உலக பிரமுகர்கள் எல்லோருமே வந்து அவருடைய மறைவுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. சினிமா, தமிழ் சினிமாவாக இருந்தாலும் சரி, கன்னட சினிமா இருந்தாலும் சரி, தெலுங்கு சினிமா இருந்தாலும் சரி, அனைத்து மொழியிலுமே ஒரு தன் சிறப்பான நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்தவர் தான் அவர் சரோஜாதேவி. கன்னடத்து பைங்கிளி என்ற அடைமொழியுடன் திரையுலகத்தில் வலம் வந்தவர் இவர். இவர் மறைவுக்கு பல்வேறு தரப்பிலும் இரங்கல், நம்முடைய சார்பிலும் இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறோம்.